அந்த நபர் தான் எனக்கு வேணும், வேறு எந்த லவ்வுமே எனக்கு வேணாம், இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மைண்டை மாற்றாமல் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இந்த நபருக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. கால் பாதத்தில் எந்த விதமான அழுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுடைய இடது கால் பாதத்தில் நீங்கள் இதை வரையணும். உங்களுடைய கால் பாதங்களை நீங்கள் தரையில் வைக்கிறப்ப வந்து ஒரு பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா தரையில் டச் ஆகவே ஆகாது, கொஞ்சம் வளைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த அந்த பகுதியில் தான் நீங்கள் இதை வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இதுதான் நீங்கள் வரையணும். நேம்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். அதுக்கப்புறமா இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எழுதணும். மேஜிக் ஃபாஸ்ட் கம்பேக் now இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எழுதிக்கோங்க. கால் பாதத்தை வந்து நீங்கள் தரையில் வைக்கக்கூடாது. சாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. சாக்ஸ் போட்டுட்டு தான் நீங்கள் வந்து தூங்கணும். நைட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்கள் செய்யணும்.